வணக்கம். இன்னைக்கு தனுசு ராசி மாசி மாச பலன் வந்து பார்க்கலாம். மாசி மாதம் வந்து பார்த்தோன்னா கிரக மாற்றம் வந்து பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இதனால இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று புதன் பகவான் தனது வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. அதனால ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுகிறார். உம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று செவ்வாய் பகவான் ரண ருண ரோக யோ ஸ்தானத்திலிருந்து களத்திர ஸ்தானத்துக்கு வந்து மாறுகிறார். இதனால பார்த்தோம் அப்படின்னா அந்த பலன் வந்து பார்த்தோம் அப்படின்னா உல்லாசத்திற்கும் கேளிக்கைகளுக்கும் எப்பயுமே முக்கியத்துவம் அளிக்காத தனுசு ராசியினரே நீங்கள் தெய்வ நம்பிக்கை அதிகமிக்கவர்கள். இந்த மாசம் மன உறுதி அதிகரிக்கும். சொத்துக்களை அடைவதில் இருந்த தடைகள் நீங்கும். உயர்நிலையில் உள்ளவர்களுடன் இருந்து வந்த மன வருத்தம்லாம் நீங்கும். அடுத்து உடல் ஆரோக்கியம் மேலோங்கும். வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகலாம். சுக்கிரன் சஞ்சாரத்தால் எதிர்பார்த்த பண வரவு வந்து இருக்கும். வீட்டுல தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வம் வந்து காட்டுவீங்க. வீடு மனை வாங்குவதற்கான தடைகள்லாம் அகலும். அடுத்து தொழில் வியாபாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடனுதவி வந்து கிடைக்கலாம். புதிய வாடிக்கையாளர்கள் தொடர்பு வந்து உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு வந்து கிடைக்கும். அடுத்து குடும்பத்துல வந்து பார்த்தோம்னா எதிர்பாராத விருந்தினர் வருகையால் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து குழந்தைகள் பற்றிய கவலைகள் உண்டாகும். அவர்களுக்காக பாடுபடுவீங்க. ஆஹ் அதுக்கப்புறம் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திட்டமிட்டு செய்தாலும் காரியங்களில் தடை வந்து ஏற்படும். எதிர்பாராத செலவுகள் வந்து இருக்கும். அடுத்து கலைத்துறையினருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடன் பணிபுரிந்தவர்கள் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. எனவே அரிசி அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தரும். பணவரத்தை எதிர்பார்த்தபடி இருக்கும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். ஆனாலும் சுக்கிரன் சஞ்சாரத்தால் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனை வந்து தீரும். அடுத்து அரசியல் துறையினருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயம். எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். அடுத்து பணவரத்து அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் வந்து கிடைக்கப்பெறுவீங்க. புதிய நபர்களோட நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். சூரியன் சஞ்சாரத்தால் ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்த நேரிடும். அடுத்து மாணவர் மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கல்வி தொடர்பான விஷயங்கள் தாமதமாக நடக்கும். புதிய நட்புகள் வந்து கிடைக்கும். அடுத்து மூல நட்சத்திர விதியா பார்த்தோம் அப்படின்னா மூல நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி அடுத்தவர்கள் கடனுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி மந்தமா தான் நடக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு லாபம் வராவிட்டாலும் சுமாராக வரும். அடுத்து பூராட நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் தொழில் தொடர்பான செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறிய வேலைக்கு உம் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அப்புறம் உத்திராட ஒண்ணு பாதம் அப்படிங்க இருக்கிறவங்க இந்த மாதம் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். காரிய தாமதம் ஏற்படும். வீண் கவலை இருக்கும். பணவரவு அதிகப்படும். அதே நேரத்தில் வீண் செலவு உண்டாகும். சேமிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை தான் இருக்கும். அடுத்து இதுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சித்தர்களை வணங்கி வர போட்டிகள் குறையும், மனம் தெளிவடையும், எதிர்பார்ப்பு நிறைவேறும். அடுத்து அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் வந்து நாலு, அஞ்சு, முப்பத்தி ஒன்று. அதனால கவனமாக இருக்கணும் இந்த நாட்களில். அடுத்த அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு. நன்றி, வணக்கம்.